மனம், ஆழ்மனம் இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். நிறையா சேனல்ஸ்லையும் சரி, நிறையா விஷயங்கள்லேருந்து நீங்கள் இதை பற்றி லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இந்த மனம் மற்றும் ஆழ்மனம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் வந்து ரெண்டு மனமே வந்து முக்கியமானது தான். மைண்டில் வந்து கான்ஷியஸ் மைண்டும் சரி, சப்கான்ஷியஸ் மைண்டும் சரி, ரெண்டுமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது தான். இல்லை இதுதான் வந்து பிரதானம், இந்த விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்டை மட்டுமே வந்து நம்ம எல்லாத்துக்கும் இது பண்ணிட முடியாது. அது மட்டும்தான் பெருசு அப்படின்னு சொல்லி பேசிடவும் முடியாது. சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து பெருசு தான். ஸோ இந்த ஒரு கா கான்செப்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன சொல்கிறாரு, சார்ல்ஸ் எஃப் ஹேனல் வந்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற கருத்துக்களை வந்து இங்கே பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ஆழ்மனம் மற்றும் மனம் இந்த ரெண்டு கான்செப்டோட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து விளக்கமாக வந்து சொல்ல போகிறாரு. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற அக உலகம், புற உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்களை வந்து பார்த்தோம். உங்களுடைய அக உலகம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மனசுனால கண்ட்ரோல் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து அதே மாதிரி தான் ஒரு விஷயமும் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து சொல்ல போகிறார். பத்தொம்போது, we are related to the world without by the objective mind. The brain is the organ of this mind and the cerebro cerebrospinal system of the nerves put us in the conscious communication with every part of the body. இந்த இந்த புற உலகத்தில் வித்தவுட் அப்படிங்கிறது வந்து வெளியே அப்படின்னு பொருள்படக்கூடிய ஒரு வார்த்தை. அது வித்தின் வித்தவுட் அப்படின்னு இங்கே அல்லது பழைய இங்கிலீஷில் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. வித்தவுட் அப்படின்னா இப்போது நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற மீனிங் வந்து அது இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் அப்படிங்கிறது வந்து வெளியே, அவுட், வித் இன் அப்படின்னா உள்ளுக்குள்ள, வித் அவுட்னா வெளியே அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து புற உலகம் அப்படின்னு இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து புற உலகத்தோடு எப்படி ஒரு கனெக்ஷனில் இருக்கிறோம், ஒரு தொடர்பு எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப்ஜெக்டிவ் மைண்ட் அப்படிங்கிற, அதாவது மேல்மனம் மூலமாக தான் இந்த ஒரு கனெக்டிவிட்டி ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி மேல்மனம் மூலமாக நம்ம கனெக்ட் ஆகிருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா brain is the organ of this mind and cerebrospinal system of the nervous puts puts us in conscious communication with every part of the body. இந்த மூளை நமக்கு இருக்குது. இந்த மூளை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய புற உலகத்தோடு தொடர்பு படுத்தி அதனுடைய நரம்பு மண்டலங்கள் மூலமாக சிக்னலை வந்து நம்மளுடைய மனசுக்கு வந்து கொடுக்குது. அது என்ன சிக்னல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா the system of the nervous response to every sensation of light, heat, odour, sound and taste. ஐம்பொ ஐம்பொறிகளை பற்றி சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இப்போ இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு விஷயத்தை நான் இங்கே கொண்டு வர்றேன்.
மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையாக மனசை வந்து பிரிக்கிறாரு. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, mind, conscious mind, subconscious mind, unconscious mind. என்னடா அது புதுசாக இருக்குது, இது வரைக்கும் கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னொரு விதத்தில் போய் பார்க்கும்போது சூப்பர் கான்ஷியஸ் மைண்டு கூட நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்னது வந்து அன்கான்ஷியஸ் மைண்டு, மைண்டு மைண்டுனா மேல் மனம் தானே அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தின்படி மனம், மேல் மனம், ஆழ்மனம், நினைவெளி மனம். இந்த மனம் அப்படிங்கிறத வந்து இது வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்தில் பதஞ்சலி முனிவர் வந்து சொல்கிற கான்செப்ட் இது. மனசை வந்து அவர் அப்படி பிரிக்கிறாரு. வெள்ளைக்காரங்க வந்து எப்படி பிரித்து வச்சுட்டாங்கன்னா, இந்த மாதிரி கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்டு இப்படி அவங்க கான்செப்ட் படி உளவியல் ரீதியாக கொண்டு போயிட்டாங்க. சரி, நம்ம இந்த கான்செப்ட் எடுத்துக்கோம். இவர் வந்து அந்த விஷயத்தை தான் பேசுகிறாரு. சார்ல்ஸ் ஆஃப் ஹேண்டல் வந்து மாஸ்டர் கீ சிஸ்டத்தில் இங்கே அங்கே தான் வர்றாரு. மைண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஜெக்டிவ் மைண்டுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த அந்த மேல் மனம் அப்படிங்கிறது, வெளிமனம் அப்படிங்கிறது, இதனுடைய இது எப்படி இயங்குது, இப்போ மனம் எப்படி இயங்குது கான்செப்ட்னா மனசு வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. உங்களுடைய மனசுக்கு நீங்கள் நம்ம பேசிக்காக வந்து பிறக்கும்போது சில உள்ளுணர்வுகள் நமக்குள்ளே வந்து இருக்கும். சர்வைவலுக்கான, அதாவது உயிர் பிழைப்பதற்கான சில விஷயங்கள் இருக்கும். இப்போ நமக்கு வந்து அறிவு, புத்தி, எல்லாமே நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறோம், எல்லாமே தந்திரமாக செயல்படக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி திறமைகள், திறன்கள், பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனால் மிருகங்களை எடுத்து பாருங்களேன், நிறையா விஷயங்கள் நமக்கு இருக்கிற நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு இருக்காது. சரி, அவங்களுக்குள்ள அவங்களுடைய மனம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனசு வந்து பேசிக்காக சர்வைவ் ஆகணும், ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே ரிப்பீ திரும்ப திரும்ப பண்ணணும். அதனால தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான விஷயங்களும் இது பண்ணாமல் வளர்ச்சிகள் அடையாமல் அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. மனிதன் தோன்றின காலம் முதல் இப்போ வரையும் பல்வேறு நிலைகளில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்திட்டு இருக்கிறான். இன்னும் ஸ்பெஷாலிட்டியில் வந்து போகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தன் ஆளுகளும் தனித்தனியாக யூனிக்னஸ் அப்படிங்கிற ஒரு தன்மையிலையும் இருக்கிறான். ரெண்டாவது, அவனுக்கு நான் அவனுக்கு அவனே பல்வேறு விஷயங்களை விதிச்சுக்கிட்டு தனிப்பட்ட விதத்தில் பிரிஞ்சும் இருக்கிறான். யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற மாதிரி, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வேற்றுமைகளோடு தான் நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்முடைய மனசு தான், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான்.
இந்த பேசிக்கான உயிர் பிழைப்பதற்கான இந்த மனசில் இருக்கக்கூடிய சில ப்ளூ பிரிண்ட்டை தாண்டி நம்ம மைண்ட் அப்படிங்கிறது வந்து எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஜெக்டிவ் மைண்டு மூலமாக தான் உருவாக்கப்படுது. அந்த விஷயம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொறிகள், நம்ம பார்க்குற விஷயங்கள் நம்ம மனசில் ஸ்டோர் ஆகுது, நம்ம கேட்குற விஷயங்கள் மனசில் ஸ்டோர் ஆகுது, நம்முடைய தொடு உணர்தல் மூலமாக, சுவை மூலமாக அல்லது மற்ற விஷயங்கள் மூலமாக நம்ம பார்க்குறது, அனுபவிக்கிறது எல்லா விஷயங்களும் நம்முடைய மனசில் வந்து பதிவுகளாக மாறிட்டே இருக்குது. இதுதான் வந்து மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் டெவலப் ஆகுது, படிப்படியாக டெவலப் ஆகுது. ஸோ இது டெவலப் ஆகி டெவலப் ஆகி தான் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு ரெக்கார்டாக வந்து மாறுது. அப்போது ஒரு மனிதன் வந்து ஆழ்மனதை கட்டுப்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதற்கு அவன் மேல் மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், மேல் மனதை சரியான முறையில் செலுத்த வேண்டும். இது ஒரு அவ அவசியம், ரொம்ப முக்கியம். அது ஏன் அப்படின்னு கேட்கலாம். என்னதான் வந்து ஒரு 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 சூப்பராக ஒரு ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, அதுதான் வந்து ஒரு நம்ம மைண்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, அந்த கம்ப்யூட்டரில் வந்து ஓஎஸ் தான் வந்து நம்மளுடைய ஆழ்மனம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். இப்போ அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே இன்கி பார்ட்ஸ் எல்லாமே வந்து ஓ ஆழ்மனம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிட்டோம், பயங்கரமாக சூப்பர் கம்ப்யூட்டராக மாற்றிட்டோம். ஆனால் இருந்தாலும் அதே பழைய சாஃப்ட்வேரை வச்சு நோண்டிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய விருப்பம்தான். அப்போது அந்த சாஃப்ட்வேரை வச்சு யூஸ் பண்ணுறது, அதுக்குள்ளே என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து மேல்மனம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. என்னதான் ஒருத்தனுடைய ஒரு மனிதனுடைய ஆழ்மனம் என்பது மாற்றப்பட்டு இருந்தாலும், அதற்கான விஷயங்கள் யுக்திகள் பயன்படுத்தப்பட்டு இருந்தாலும், ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய மேல் மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் மட்டுமே அவனுடைய ஆழ்மனமும் இதுவும் ஒன்றா இணையும் போது மாற்றம் ஏற்படும். அதைத்தான் இங்கேயும் பின்னாடி சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ அப்போது ஆழ்மனம் அப்படிங்கிற விஷயங்கள் அளவுக்கு நமக்கு போகணுமா அப்படிங்கிறத விட இதை நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் அஃபர்மேஷன், அதுக்கு தான் ஆட்டோ சஜஷன் அப்படின்னு நெப்போலியன் சொல்கிறாரு, அதுக்கு தான் விஷன் போர்டு அப்படிங்கிறாரு. நம்ம நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம அதன்படி செயல்படுவோம், நமக்கு நம்பிக்கை ஏற்படும். விசுவலைசேஷனுங்கிறது எதுக்கு? நமக்கு மனக்கண்ணால் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கை ஏற்படும் இல்லைங்களா, அதுக்கு தான். இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. மனம் அடிப்படையில் பார்க்கும்போது இது. இப்போது ஈர்ப்பு விதி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நான் நினச்சா பிரபஞ்சத்தில் போய் நடக்குது, அது ஈர்ப்பு விதி. அப்போ எதுக்கு இங்கே மனசுன்னு ஒரு விஷயம் வருது? எதுக்கு எனக்கு ஆழ் மனது, மேல் மனசு, அதில் அது இதெல்லாம் எதுக்கு எனக்கு தேவை சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெக்கார்ட் பண்ணால் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கு போகுமானா இல்லை. சீக்கிரட்டில் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள் இது இருந்தாவே போதும், போயிடும். இதுக்கு வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அளவுக்குலாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. மேல் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தினாவே எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எதுக்கு அந்த அளவுக்கு போகணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பல்வேறு பேஸில் இருந்து இயங்கக்கூடியது. இப்போ இந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிற அடிப்படையிலே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும், நமக்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை அடையிற, நம்ம நோக்கத்தை அடையிற அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் ரெண்டு நிலைகளில் இருந்து இயங்குது அப்படின்னு சொல்கிறேன். அந்த ரெண்டு தளங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து மனம், இன்னொன்று வந்து உங்களோட பிரபஞ்சம். ஒரு விஷயத்தை உங்களுடைய மனசில் பதிய வைக்கிறதன் மூலமாக, ஒரு தீவிரமான விருப்பத்தை விதைப்பதன் மூலமாக உங்களுடைய மனம் வந்து ஒரு கூகுள் சர்ச் இன்ஜின் மாதிரி செயல்பட்டு அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு என்னென்னலாம் அடையணுமோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உங்களை அந்த வழியில் போக வச்சு அந்த ஒரு விஷயத்தை நீங்களாக அடைஞ்சிங்க, நீங்களாக உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து மேனிஃபெஸ்டேஷன். அவ்வளோதான். உங்கள் மனசுக்கு அந்த சக்தி இருக்குது. எப்படி ஈர்ப்பு விதிங்கிறது இந்த மாதிரி எண்ணங்கள் உணர்வுகள் இருந்தால் இதை நம்ம ஈர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி, மனசுக்கு இந்த மாதிரி தன்மைகள் இருந்தால் அந்த விஷயத்தை அந்த மனம் என்பது அடையும். அதனால தான் நெப்போலியன் ஹில் வந்து whatever the mind of a man can conceive and believe it can achieve அப்படின்னு சொன்னார். எந்த ஒரு விஷயத்தை மனம் என்பது உருவாக்குமோ மற்றும் அதை நம்புமோ அந்த விஷயத்தை அந்த மனம் வந்து அடையும் அப்படின்னு சொல்லிட்டார். காரணம் வந்து அதுதான். ரெண்டாவது வந்து ரெண்டாவது தளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம். இப்போ நான் ஒரு விஷயத்தை நினைக்கிறேன், அது அதுக்கான ஒரு எண்ணங்கள், உணர்வுகள், அந்த விஷயங்கள் வெளிப்படும் போது பிரபஞ்சத்தில் தாக்கம் ஏற்பட்டு அந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் நடக்கிறதுக்கான சூழல்கள், சம்பவங்கள் அல்லது அதற்கான கான்டாக்ட்ஸ் எனக்கு கிடைக்குது, வாய்ப்புகள் உருவாகுது, இல்லை அதுவே என்னை தேடி வருது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதுக்கு பேர் வந்து அட்ராக்ஷன், ஈர்ப்பு என்பது. இதுதான் அது ரெண்டுக்கான ஒரு விஷயம். அப்போது ஒரு இலக்கை அடையிறதுல அப்படிங்கிறதுல வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மட்டும்தான் இருக்குங்கிறது சொல்ல முடியாது. எல்லாமே உங்கள் மனசும் உங்கள் வேலை செய்யுது. இதில் என்னென்னா, எந்த ஒரு பட்டி உங்களுடைய ஒரு இலக்கு, இப்போ ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, அந்த ஒரு இலக்கு நடக்கிறதுக்கு ஈர்ப்பு விதி மட்டும் போதும், என் மனசு மட்டும் போதும், இல்லை அது மட்டும் போதும், இது மட்டும் போதும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இதுதான் இங்கே தெளிவாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து ஈர்ப்பு விதியின் காரணமாக செயல்களை வந்து புறக்கணித்த மக்கள் உண்டு. செயல் வந்து ஜீரோ ஆக்ஷன், எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பிரபஞ்சம் ஹோம் டெலிவரி பண்ணணும்னு நம்பின ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி யாருமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரட்டில் இல்லை. ஆக்சுவலாக அந்த ஒரு கான்செப்டை உடைக்கிறதுக்கு தான் சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே புக்கே உள்ளுக்குள்ளே வந்துச்சு புக் டீச்சிங்கில்.
அது ஒரு பக்கம் ஓடுச்சு. ஈர்ப்பு விதிங்கிறது வந்து அற்புதமாக செயல்படும். ஆனால் நம்ம அதோட புரிதல் வந்து வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி நம்ம புரிதல் கொண்டு போயிடும். சரியாக புரிந்து கொண்டால் அற்புதமாக அதை வேலை செய்யும். ஸோ விஷயம் அங்கே இருக்குங்க. இந்த கான்செப்டே என்னென்னா சரியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை கதைகள் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த அக புற உலகம் என்பது வெளியே இருக்கக்கூடிய அவுட்டர் வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைண்ட் பேஸ்டாக தான் இருக்குது. அதனால தான் திருவள்ளுவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஐம்புலன்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆமை மாதிரி அடக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துன்பம் இல்லை அப்படின்ட்டார். என்ன ரீசன்னா, நெகட்டிவான விஷயத்துக்கு ஐம்புலன்களை கொடுக்காதீங்க அப்படின்ட்டார். கொடுத்தோம்னா அது உங்கள் மைண்டில் பதிவாயிரும். பதிவாயிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த விஷயம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது ஆக்சுவலி. இது போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மீடியா டயட் இல்லை மற்ற விஷயங்கள் இந்த கான்செப்டை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒன்று. இருபது, when this mind thinks correctly, when it under, when it understands the truth, when the thought thoughts sent through the cerebrospinal nervous system to the body are constructive, these sensations are pleasant, harmonious. ரொம்ப அழகான வார்த்தைகள் இது. When the mind, when this mind thinks correctly, இந்த மனம் சரியாக சிந்திக்கும் என்றால், இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, மனம் எந்த ஒரு அடிப்படையை வச்சு சிந்திக்கும்? ஒரு ஒரு மைண்டு வந்து சிந்திக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சில மூலப்பொருட்கள் தேவைப்படும், ரா மெட்டீரியல்ஸ் வந்து தேவைப்படும். இப்போ மனம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்துடலாம். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் மனம் என்பது வந்து புலன்களை வைத்து இயங்கக்கூடியது. கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, நுகர்வது, டேஸ்ட்டு, தொடு உணர்தல், சுவை தொடு உணர்தல், இதன் மூலமாக இயங்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம். இப்போது ஏதோ ஒரு விஷயத்த நான் கண்ணால் பார்க்குறேன், ஒரு பொருளை நான் பார்க்குறேன். ஐம்புலன்கள் கண் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா என்னுடைய மூளையில் சிக்னல் அனுப்பப்படுது. என் டைரெக்டாக எனக்கு மனஸ் மனசுக்கு ஒரு லிங்க் கிடைக்குது. இதை வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கும் மனசு. அதுக்கப்புறம் அந்த பொருளை, அந்த ஆப்ஜெக்டை வந்து என் மைண்டை வந்து ப்ராசஸ் பண்ணும், அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும். மைண்டு வந்து கம்பேர் பண்ணும். எதை வச்சு கம்பேர் பண்ணணும்னா ஆல்ரெடி நடந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, அல்ல ஆல்ரெடி பார்த்த ஒரு விஷயத்தோட என்னுடைய மனசு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கம்பேர் பண்ணும். இதுவும் உங்களுடைய அந்த மனசோட இன்னொரு ஒரு தன்மை, இன்னொரு பகுதி, பார்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்போது எனக்கு கம்பேர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு பதிவு ஆல்ரெடி என் மனசுக்குள்ளே இருக்கணும் இல்லைங்களா? அந்த பதிவு எப்படி போயிருக்க முடியும்? இந்த ஐம்புலன்கள் மூலமாக தான். அதனால தான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு உங்களுடைய ஐம்புலன்களை செலுத்தணும் அப்படின்னு சொல்றது. ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன? அதுதான் எந்த அதிகமான இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுடைய அதிகமான நபர்கள் கூட நீங்கள் சுற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பழக்கம் உங்களுக்கு வரும். எப்படி வரும்? அவங்களுடைய பார்வை, அவங்க அவங்க பேசுகிறத கேட்குறோம், அவங்களுடைய விஷயங்களை நம்ம மனசுக்கு சிக்னலாக அனுப்பிட்டு இருக்கிறோம். அது உள்ளுக்குள்ளே ஒரு விஷயமா க்ரியேட் ஆகுது, இன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்பில் நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நமக்கு நடந்துட்டுருக்குது. இந்த நடந்துட்டுருக்கிற அத்தனை விஷயங்களுமே, எல்லா விஷயங்களுமே வந்து இப்படி தான் உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ இதை ஆக்கப்பூர்வமான வழியில் இது பண்ணாதான் சரியான விதத்தில் சிந்திக்கவே முடியும். ஏன்னா சிந்திக்கிறதுக்கு நமக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கணும். ஒரு விஷயம், ஒரு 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 பொருளை உள்ளுக்குள்ளே நம்ம பார்க்குறோம், அதை குறித்த சிந்தனை நமக்கு எப்படி வரும்னா, நமக்குள்ளே இருக்கிற தாட் வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஆல்ரெடி இருக்கிற ஒரு இம்ப்ரெஷனை வச்சு தான், ஒரு பதிவை வச்சு தான் செய்யும். அப்போது நம்ம புதுசான பதிவுகளை உருவாக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். அதுதான் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் செஞ்சுட்ருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ஏன் கேட்கணும், இதெல்லாம் ஏன் படிக்கணும், இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும், எனக்கு இன்னொரு எதிர்காலத்தில் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்போது இந்த கருத்தோட அந்த கருத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு அந்த இடத்துல ஒரு புது ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த மனம் சரியாக சிந்திக்குது, சிந்திச்சிருச்சு அப்படின்னா, இந்த ஒரு இந்த மனம் சரியான சத்தியத்தை அறிந்து கொண் அறிந்து கொண்டு விட்டால், இந்த இடத்துல ட்ரூத் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. உண்மை அப்படிங்கிறத விட நிதர்சனமான உண்மைன்னு வச்சுக்கலாமே, அதான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்கும். இல்லை சத்தியம் என்பது சரியான வார்த்தையாக இருக்கும். ஸோ இதை வந்து சத்தியத்தை, உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டால், அது என்னது உண்மைத்தன்மை என்பது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் வந்து ஏழ்மை என்பது ஒன்றுமில்லை, நோய் என்பது ஒன்றுமில்லை, எல்லாமே வந்து அபரிமிதம் தான் இருக்குது, குறைகள் என்பது இல்லை, ஆனால் அது நாம உருவாக்கி கொள்வது. நோய் அதாவது ஆரோக்கியம் என்பது இருக்குது, அதில் நம்ம கவனிக்க துவங்கினால் அது அதிகரிக்கும். செல்வம் என்பது ஒரு க ஒரு பக்கம் அதுதான் அபரிமிதமாக இருக்குது, அதில் நம்ம கவனம் செலுத்தினா அது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் உண்மை நிலை அப்படிங்கிறது. அப்போ உண்மையாகவே நம்மளுடைய மைண்டை உண்மையான அந்த சத்தியத்துக்கு கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம சக்ஸஸ் ஆயிரும். இதைத்தான் சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் சொல்லியிருப்பார். இங்கே அதே மாதிரியான ஒரு கருத்து தான் வந்து பிரதிபலிக்குது. அந்த மனம் சத்தியத்தை அறிந்து கொண்டால், when the thoughts sent through the cerebrospinal nervous system to the body are constructive, இந்த ஐம்புலன்கள் வழியாக ஆக்கப்பூர்வமான மெசேஜஸ் நமக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, நம்ம கேட்குறது, பார்க்குறது, படிக்கிறது, சாப்பிட்றது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த ஈர்ப்பு விதின்னு வந்த உடனேயே நினச்சா மட்டும் போதும். ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் வந்து சாப்பாட்டை பற்றி பேசியிருந்தேன் லாஸ்ட் இயர், ஒரு கமெண்ட். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து நினைக்கிறது தான், என்ன சாப்பிட்டாலும் அது வேலை செய்யும் அப்படிங்களா? எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம். நீங்கள் மூணு வேளையும் ஜங்க் ஃபுட்டு சாப்பிடுங்க, டெய்லியும் அஃபர்மேஷன் சொல்லுங்கள், Visualisation பண்ணுங்கள், நான் ஸ்லிம்மாக இருக்கிறேன், நான் வந்து அழகாக இருக்கிறேன், என்னுடைய ம என்னது முகம் வந்து பொலிவாக இருக்குது. மூணு வேளையும் ஃபுல்லாக ஜங்க் ஃபுட்டு மட்டும் சாப்பிடுங்க, என்னாகும்? நீங்கள் என்ன அஃபர்மேஷன் சொல்கிறீங்களோ அது நடக்காது, என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் நடக்கும்.
இதுதான் விஷயம், இதுதான் ரியாலிட்டி. இதெல்லாம் ஒன்றணும். செயலையும் மனதையும் எண்ணங்களையும் சிந்தனையும் இந்த விஷயங்களையெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லாம் ஒன்று தான். ஒன்று ஒரு விஷயத்தோட மனதோட பரிமாணம் தான் இது அத்தனையும். அதில் செயல் இல்லைங்க, அது முக்கியம் இல்லைன்னு சொன்னோம்னா அது விவரம் புரியல அப்படின்னு அர்த்தம், வேற எதுவும் இல்லை. ஆழமாக சிந்தித்து பார்த்து சில விஷயங்களை, உண்மை சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த சரியான அந்த ஐம்புலன்கள் வழியாக அத்தனை விஷயங்களும் சரியாக உள்ளுக்குள்ளே போச்சு, ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சு அப்படின்னா these sensations are pleasant. இது எல்லாம் பிளசண்ட்டாக இருந்துச்சுன்னா, அதாவது நல்லதா இனிமையானதாக இருந்து விட்டால் ஹார்மோனியஸ் அப்படிங்கிறார். அதாவது இதெல்லாம் இனிமையாக நல்லதாக இருந்துருச்சுன்னா சரியான ஒரு இணக்கம், ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல உருவாகி இருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றார். The result is that we build strength, vitality and all the all constructive forces into our body. இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும், பலன் என்னவா இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆற்றல், நம்முடைய வலிமை அதிகரிக்கும், வலிமையை உருவாக்குவோம். மற்ற நிறையா விஷயங்களை வந்து constructive forces into our body, நம்முடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆக்கப்பூர்வமான உருவாக்கக்கூடிய படைக்கக்கூடிய நிறையா ஆற்றல்களை, சக்திகளை வந்து நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து உருவாக்குவோம் அல்லது ஏற்படுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்கிறார். But it is through this same objective mind that all distress, sickness, lack, limitations and every form of discord and inharmony are admitted to our lives. Lives. It is therefore through the objective mind, by wrong thinking, that we are related to all destructive, destructive forces. இதே மனசை பயன்படுத்தி தான் அத்தனை நெகட்டிவான விஷயங்களும் உள்ளுக்குள்ள வந்துட்டு இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு ஒரு துக்கம், துயரமான விஷயங்கள் அல்லது நோய்கள், குறைபாடு, குறை குறைவு என்கிற மனப்பான்மை ஆகட்டும், அல்லது தடைகள் ஆகட்டும், போதாது அப்படிங்கிற ஒரு நில லிமி விஷயங்கள், லிமிட்டேஷன்ஸ், இவ்வளோதான் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாம எல்லைகள் வகுத்து கொள்வது, அல்லது எந்த விஷயமா எல்லா கெட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க, இதுவும் இப்படி தான் வந்துட்டு இருக்குது. ஏன்? நாம் இந்த ஐம்புலன்களை பயன்படுத்தி நம்ம அனுமதிப்பதன் மூலமாக. ஸோ தவறான ஒரு சிந்தனையின் மூலமாக தவறான ஒரு அழிவுக்குண்டான ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கி விடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. We are related to the world within by the subconscious mind. நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற